என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் லாயர் குமார் அண்ணன் தான். அவங்கள பார்த்து கண்டிப்பா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். பர்மிஷன் போட்டு அம்மாவை கூட்டிட்டு போலாம். Sir, sir.
ஆ சொல்லுங்க மேடம்.
சார், ஒரு ஒரு மணி நேரம் நான் வெளியே போறேன். கொஞ்சம் யாரும் வந்தாங்கன்னா பாத்துக்கிடுங்க.
ஆ சரிங்க மேடம். மேடம் பூலாம் வச்சிருக்கீங்க, எதுவும் விசேஷமா?
இல்ல சார், சும்மாதான்.
ஆ சரி மேடம். இந்த பிள்ளை பூலாம் வச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த பிள்ளைக்கு ஏதோ மாப்பிள்ளை வீடு வந்திருக்கும் போல. அதான் அந்த பிள்ளை லீவு போட்டு போகாது. நல்ல பிள்ளை. தேவையில்லாமல் இந்த காமாட்சி தான் பேயா ஆடுதா. வைராக்கியமாக இருந்து படித்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டு குடும்பத்தையும் நல்லா தான் பார்த்துக்கிடும். நல்ல பிள்ளை.
லப்பக்குட்டி, நீ சொன்ன மாதிரியே நல்ல நெய் போட்ட முட்டாயா வாங்கிட்டு வந்துட்டேன்டி.
இப்போதைக்கு அண்ணனுக்கு இது கொடுப்போமா? அப்புறமா முத மாச சம்பளத்தை எடுத்து அண்ணன் கையில தான் கொடுக்கணும்.
சரிட்டி தங்கம், வா போலாம்.
ஏங்க உங்க பையன் தூங்கவே மாட்டேக்கான், என்னன்னு பாருங்க.
குட்டி பையா, குண்டு பையா, தூங்கணும்பா, அப்படி செய்யக்கூடாது.
ஏங்க குழந்தைய குண்டு பையன் சொல்லாதீங்க, கண்ணு விழுந்துரும்.
<laughs> கண்ணு எப்படி கீழே விழுந்துருமோ?
போங்க.
ஸ்வீட்டி, இன்னைக்கு லஞ்சுக்கு நான் வரமாட்டேன் சரியா? நீ ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கோ.
என்னாச்சு, மீட்டிங்கா?
ஆமா, லாயர்ஸ் மீட்டிங் இருக்கு.
ஆ சரிங்க.
ஸ்வீட்டி, யாரோ வராங்க.
கதவு திறந்துதான் இருக்கு, வாங்க.
அட நம்ம முனிஸ். ஆ வாங்க அக்கா, இளிச்சக்கா வாங்க.
அண்ணா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எந்திரிமா முனிஸ், எந்திரி எந்திரி. காலெல்லாம் விழக்கூடாது, எந்திரிமா.
உன் தங்கச்சி ஆசீர்வாதம் பண்ணப்ப.
சந்தோஷமா இருக்கணும். உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்காத எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும். எந்திரிமா.
வாங்க ஆண்டி. வா முனி, சிரிங்க. அண்ணே, உங்களால தான் நான் படிச்சு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். நான் இப்ப நம்ம ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டேனே. இந்த ஸ்வீட்டை வாங்கிக்கோங்க.
வெரி குட், வெரி குட்மா.
தம்பி, நான் எப்படியோ தெரிஞ்சு திருடிக்கிட்டு நீ மட்டும் எனக்கு கடை வச்சு கொடுத்து என் வாழ்க்கையை சரி பண்ணலன்னா என் பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்காது. நாங்களும் ஊர் ஊரா நாடோடி மாதிரி தெரிஞ்சிருப்போம்.
ஆமாண்ணே, நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நீங்க தான் காரணம்.
கிடையவே கிடையாது முனிஸ். நீ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நீ மட்டும்தான் காரணம். நீ கடினமா படிச்சு உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்க. நான்லாம் ஒண்ணுமே இல்லை.
இல்லண்ணே, நீங்க மட்டும் என்கரேஜ் பண்ணி எங்களுக்கு ஒரு கடை வச்சு கொடுத்து எனக்கு நல்ல காலேஜ்ல சேர்த்து விடலைன்னா எப்படி நான் இந்த இடத்துக்கு வந்திருப்பேன்?
நீ இன்னும் நல்ல நிலைமைக்கு வரணும் முனிஸ்மா.
சரி, நான் கிளம்புறேன். ஐயோ, சாப்பிட்டு தான் போகணும், இருங்க. இல்லக்கா, ஏற்கனவே நான் பர்மிஷன் போட்டு தான் வந்திருக்கேன். தம்பிய கொடுங்க. லட்டு குட்டி, செல்ல குட்டி.
எனக்கும் காட்டுட்டி பிள்ளைய, தங்க பிள்ளை, முத்து பிள்ளை, அம்மு பிள்ளை, அழகு பிள்ளை.
அண்ணே, அக்கா நான் போயிட்டாரே. ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போங்களேன்.
இருக்கட்டும்மா, இன்னொரு ஆளை வந்து சாப்பிடுதா. அவ பர்மிஷன் போட்டு தான் வந்திருக்காளாம். நம்ம பஞ்சாயத்து தலைவர் இருக்கார்ல, அவங்க பெரியப்பாவா யாரு சித்தப்பா, அவங்க பெரியப்பா அவர் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால இப்ப அவ போகணும். அடுத்து இவ போனோம்னா அவர் சாப்பிட போக முடியும்.
சரிங்க ஆண்டி. அண்ணே போயிட்டாரே.
சரிம்மா, எப்பவுமே நல்ல நேர்மையான அதிகாரியா இருந்து நல்லபடியா வேலை பார்க்கணும்.
ஆ சரிண்ணே.
பாத்தியா ஸ்வீட்டிமா, இந்த பொண்ணு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு. கஷ்டப்பட்ட குடும்பத்துல வந்து படிச்சு முன்னேறி இப்போ ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலையில இருக்கு. இந்த பொண்ணை பார்த்து எல்லா பெண்களுமே தன்னம்பிக்கையா வளர்த்துக்கணும். நம்ம எவ்வளவு கஷ்டமான எந்த அடிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் விடாமுயற்சியோடு இருந்தா கண்டிப்பா நமக்கு எல்லாமே கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல படிப்பு, படிப்பு ஒன்று தான் நம்மளை காப்பாத்தும்.
ஆமாங்க, கண்டிப்பா நீங்க சொல்றது உண்மைதான்.
ஏம்மா, நான் சொன்னதை நீ செய்யவே இல்லை.
என்னதுப்பா நீ சொன்ன மாறி?
ஏம்மா, அந்த பிள்ளை வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொன்னோம்ல, நீ ஏன் வரல?
ஆமாப்பு, அந்த பிள்ளை பேர் ஏதோ காக்கான்னு சொன்னியே.
ஏம்மா, அந்த பிள்ளை பேரு ரேகா.
ரேகாவோ மரத்துல இருக்க காக்காவோ, அந்த பிள்ளை நமக்கு வேண்டாம்ப்பா.
உனக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா? எதுக்கு நேரத்துக்கு நேரம் மாத்தி மாத்தி பேசுற?
மூணாவது தெருவில் இருக்கிற இருளாய்க்கு உன்னைய பேசி முடிச்சிட்டம்பு. நானும் அவ அம்மாவும் மீன் விற்க போகும்போது தான் அதை பத்தி பேசணும். உனக்கு அவதாம்பு பொண்ணு.
நீ அவளை கெட்டிக்கோ. ஏம்மா இப்படி செய்த? தம்பிக்கு கெட்டி வைமா.
இல்லப்பு, மூத்தவன் இருக்கும்போது இளையவனுக்கு முடிக்க முடியாது. மீன் மீனோய்.
ஏம்மா என்னை அள வைக்க? ரேகாட்டு நான் சொல்லிட்டேம்மா, நீ இன்னைக்கு பொண்ணு கேட்க வருவேன்னு. ப்ளீஸ்மா.
ஐயா, என் மாமன் அழுதானே. நான் என் மாமன் கண்ணீரை துடைக்கவா, இருளாய் கண்ணீரை துடைக்கவா?
நான் உன் பிள்ளைய இருளாய் உன் பிள்ளையாமா?
நீதாம்பு. நான் இப்ப என்ன செய்யணும்?
நாளைக்கு ரேகா வீட்டில் வந்து பொண்ணு கேளு.
ஐயையோ, என்னை இப்படி மாட்டி விடுதானே இருளாயி, நான் என்ன செய்வேன்? மீன் மீனோய்.
நீ மட்டும் நாளைக்கு ரேகா வீட்டுக்கு வந்து அவளை பொண்ணு கேட்கலன்னா நான் நம்ம வீட்டுக்கே வரமாட்டேன்.
அப்படிலாம் பேசாதப்பு. சரி, நான் வாரேன். மீன் மீனோய்.
நாளைக்கு எப்படியாவது வந்துருமா, போய் பொண்ணு கேட்போம்.
இருளாய் தங்கம், இந்த டவுசரத்தைய மன்னிச்சிருமா. மீன் மீனோய்.
பங்கூசு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு எங்க கிளம்பியாச்சு?
ஆ, எனக்கு யார் இருக்கா? எங்கிட்டு போவ? போக்கடத்துக்கு தான் வழி இல்லையே. பொங்கல் வருதுல, வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா சாமாவெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி போட்டு நல்லா தொடச்சி பெருக்கி கழுவி எடுக்கணும்ல.
இப்பதானட்டி வீடு பால் காய்ச்சோம், அதுக்குள்ள என்னத்தை போட்டு பண்ணிட்டு கிடக்க?
மெண்டல் மனசா, பால் காய்ச்சோன்னா இது நம்ம இங்கே இருந்த வீடு, அதனால அப்படி அப்படியே வச்சு பால் காய்ச்சிட்டோம். இப்போ வந்து பொங்கலுக்கு நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணணும்ல, எல்லா ஜாமானையும் போட்டு கழுவணும், துடைக்கணும், துணியெல்லாம் துவைச்சு போடணும், எவ்வளோ வேலை கிடக்கு.
ஒரேடியா போட்டு பார்க்காத, கொஞ்சம் கொஞ்சமா செய்யி.
அதான் முதல்ல அடுப்படியில் இருக்கிற சாமாவை பூரா போட்டு கழுவி நல்லா வெயில காய வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த புக்கு அடிக்கிற கழுவை பத்தி எல்லாம் அந்த புக்கை பூரா ஒரு ஈர துணி போட்டு லேசாக தொடச்சி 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 அந்த இதெல்லாம் சுற்றி தொடச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த துணிமணிக்கு வரணும். அழுக்கு துணியெல்லாம் நல்லா துவைச்சிட்டு மற்ற துணிகளை பூரா பத்திரமா அடுக்கி வைக்கணும்.
சரி, உடம்ப போட்டு ரொம்ப கெடுத்துக்காத. ஞாயிற்றுக்கிழமை நான் உனக்கு உதவி செய்தேன்.
திங்கக்கிழமை பொங்கல், இவர் ஞாயிற்றுக்கிழமை உதவி செய்வார். அது வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கணுமா? நான் எப்போ உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டேன்.
சரி, பார்த்து பொறுமையாக எடுத்து செய்யி.
ஏ அம்மா, எப்போ பார்த்தாலும் இந்த சிங்கில் இந்த தண்ணி வீணா ஓடிக்கிட்டே இருக்கு. யாரை தான் திறந்து விட்டு போறா அவ்வளோ?
காலையில போட்ட டீ கப்பு நாறிட்டு கிடக்கு. இந்த பிள்ளைகளும் இருந்தாலும் ஒரு உதவி செய்யாது, பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் ஒரு உதவியும் செய்யாது. ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சு என்ன பிரயோஜனம்? எல்லாம் நம்மளே செய்ய வேண்டியதா இருக்கு. இதுல பெருசா ஆம்பளை பிள்ளைகள் வச்சிருக்கிறவ சொல்லுவாவோ, நீயாவது ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சிருக்க, உனக்கு நல்ல உதவி செய்யும். எங்க வீட்டுல பாரு, ரெண்டு பையன் என்ன செய்யும் பாவோ. இந்த பொட்டை பிள்ளைய பெத்தவங்களுக்கு தான் தெரியும் இது என்ன பாடுபடுத்துதுன்னு. இதெல்லாம் என்னைக்கு பெரக்கி கழுவி எடுத்து என்ன செய்ய போறனோ கடவுளே. இந்த பானுமதி 5 காசுக்கு வரமாட்டா. இந்த படுத்த படுக்கையை கூட சுருட்டி வைக்காம ஓடிருதாமா. பேங்குக்கு இல்லாம இந்த ஓட்டம் ஓடுதா. இந்த பிள்ளைகள கூட கடந்து இங்க படுத்துக்கிட்டு ராத்திரி எல்லாம் ஒரே கும்மாள அடிச்சுக்கிட்டு சிரிப்பு சத்தமும். இந்த பிள்ளைகளோ காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனமே இப்படி கடந்து பழ காட்டும் போதே நினைச்சேன், சரி பெரிய பொம்பளை தானே, இந்த பெட்ஷீட்டை மடிச்சு வச்சுட்டு போனா என்ன? சரி ரொம்பலாம் மோசமா இருக்கா, ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா. சரி தங்கச்சி தானே, நம்மளும் பொறுமையா போனா ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு நாளுக்கு நாள். நல்ல காலையிலேயே எந்திரிச்சு ஸ்டைலா கிளம்புதா, நல்ல மூஞ்சில பவுடர் அடிச்சுட்டு ஒரு கொண்டைய இல்லைன்னா ஒரு முடியை இப்படி விரிச்சு விட்டுக்கிட்டு ஸ்டைலா அலையிறதுதான் வேலை. ஒன்றும் செய்ய மாட்டேக்கா. நான் வந்து பொங்கல் வரைக்கும் தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் நான் அவளை ஊருக்கு போக சொல்லிடுவேன். சும்மா கிடந்துக்கிட்டு உசுர எடுத்துட்டு இருக்கா. பெரிய பொம்பளை தானம்மா, வேலை செய்ய என்ன கேடு. ஏன்னா அப்படி வேலை செய்யனாலே பியாதி எடுக்கும் இவளுக்கு. அட கடவுளே, இவர் பெரிய மனுஷன் இந்த ஆளே பெட்ட சுருட்டாம போட்டு போயிருக்காரே. வீட்டுல பெரியாள் சிறியாள் வித்தியாசம் கிடையாது, எல்லாம் தூங்குற பெட்டை அப்படியே போட்டு போட்டு ஓடிடணும் காலையில. இந்த வீட்டுல கிணச்சு நான் தான் எல்லார் படுக்கையும் சுத்தி வைக்கணும். பொங்கல் வேலை எம்பிட்டு கிடக்கு. கடவுளே, நான் எப்படித்தான் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க போறேனோ எனக்கே தெரியல. ஏக்கா, முனிசுக்கு இந்த ஆபீஸ் எல்லாம் பிடிச்சிட்டா வேலைலாம் நல்லா போகுதா?
வேற ஊர்லயே அவ பாட்டுக்கு வேலை பார்த்துட்டா. இது நம்ம ஊர் பார்க்க மாட்டாளட்டி, அதெல்லாம் அவளுக்கு நல்லா பிடிச்சிட்டு. எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, சுந்தரி பானை கடை போட்டிருக்கா.
ஏ பியாதி எடுப்பா. இப்போ நான் தானே எல்லா வருஷத்துக்கும் பானை கடை போடவே, பொங்கல் பானை கடை. இன்னைக்கு இந்த வாவா போட்டா?
பாவட்டி, அவ ஒரு நல்ல வேலைக்கு போற வரைக்கும் ஏதாவது ஒரு கடை போட்டு பொழைச்சுக்கிட்டுமே.
இல்லைக்கா, வருஷம் வருஷம் நான் தானே ஓட்ட உடசல் பானையெல்லாம் வியாபாரம் பண்ணுவேன். இந்த வருஷம் அவனோடனே எனக்கு கொஞ்சம் சங்கடமாயிட்டு.
அவ அப்படிலாம் பண்ண மாட்டா, நல்ல பானையா தான் இருக்கும். அப்ப அவட்ட போய் வாங்குவோமா?
வாங்க வாங்க எல்லாரும் சுந்தரி பானை கடையை போய் பார்க்கலாம்.
எல்லாம் ஏதாவது ஒரு வியாபாரம் போட்டுறதாவோ, நம்ம மண்டையில தான் அறிவே இல்ல.
தின்னுட்டு தின்னுட்டு வீட்டுக்குள்ளேயே உறங்கினா எப்படி அறிவு வரும்? நல்லா யோசிக்கணும். எங்க கூட பேசுறதுக்கே வர்றது கிடையாது. எப்ப பாரு வீட்டுக்குள்ளேயே தூங்கிட்டு கிடக்க. பாரு ஒரு சொத்து பெருத்துட்டேன்.
ஏ சும்மா எரியம்மா, என்னையே வம்புக்கு இழுப்பா.
சரி அத்தா, நீ பேசி முடி, நாங்கள் அதுக்குள்ள பானையை போய் பார்த்துட்டு வந்துடுறோம். பானை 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 பொங்கல் பானை.
ஏ கிழவி கிழவி கிழட்டு கிழவி.
யாருட்டி அது என்னைய கிளவின்னு கூப்பிட்டது?
கிழவி, வயசான காலத்துல கஷ்டப்பட்டு பானை விக்கிய, ஏட்ட விடு, எல்லா பானையும் வித்து தரேன். ஒரு பானைக்கு 2 ரூபா போட்டு தா, நான் ஒரு 500 பானை வித்துருந்தேன்.
நீ யாருட்டி சிரிக்கி உன்னைய நான் எப்படி நம்புறது?
கிழவி, நானும் இந்த ஊர் தான் கிழவி. நான் உன்னை பார்த்ததே இல்லையே, நீ அசலூர் காரியா?
ஆமாமா, வேற ஊர்ல இருந்து இங்க பானைய விற்கேன்.
நான் இந்த ஊருக்காரி தான். என் பேரு சுந்தரி, நான் கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போறவ.
சரிம்மா, அப்ப எனக்கு வித்து கொடுக்கியா?
வித்து கொடுக்கேன் கிழவி. அவ்வளவு பானையை வித்துட்டு நான் உனக்கு காசு தந்துடுறேன். நீயா பாத்து எனக்கு மனசார கொடு.
சரிம்மா, அந்தா தெரியுது பத்தியா, ஊதா கலர் வீடு. யார்கிட்டனாலும் கேளு, ஊதா கலர் வீட்டு பாட்டி வீடு எதுன்னு கேளு, என்னைய சொல்லுவாவோ. வித்துட்டு வாட்டி ராசாத்தி, நான் போறேன். சரி முயல் மூஞ்சி கிளவி, போயிட்டு வா. யாரு பெத்த புண்ணியவான்னு தெரியல, எல்லா பானையும் வித்து கொடுக்கலாமே. டவுசரு பானை பானை பானை, அழகான பானை, உடையாத பானை, உருண்டையான பானை. வாங்கம்மா வாங்க, பொங்கல் பானைய வாங்க. அழகான பானை, அருமையான பானை, அசைக்க முடியாத பானை, வாங்க வாங்க. என்னம்மா சுந்தரி, பானை கடை போட்டிருக்கியாம? ஏஞ்சல் சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். இப்பதான்க்கா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிழவிட்ட இருந்து பானை கடையை வாங்கினேன். வித்து கொடுத்தா கமிஷன் தாரேன்னு சொல்லியிருக்கா. பரவாயில்ல, நல்ல சின்ன பிள்ளையா இருந்தாலும் கூரோடி பொழைக்க. எனக்கா செய்யறது, புருஷன் வேலை வெட்டிக்கு போலன்னா பொம்பளையால் தானே கிடைக்கிற வேலையை செஞ்சு ஒன்று ரெண்டு காசு சேர்த்து வைக்கணும்.
முனிஸ் ஆபீஸ்ல உன்னைய சேர்த்திருக்காளாட்டி கவலைப்படாத, உனக்கு நல்ல சம்பளமா போட்டு தருவா.
ஆமா ஆமாக்கா, அப்படிதான் அவளும் சொன்னா.
ஏட்டி, பானை விற்றா மட்டும் பத்தாதுட்டி. உன்னைய மாதிரி இந்த மார்க்கெட்டில் ஒரு 10-15 கடை இருக்குது. உன் கடையில் வந்து வாங்கணும்ல, அதுக்கு நீ என்ன வச்சிருக்க? அதுதான் மெயின். நாங்களாம் பானை விற்கும் போது கடந்து பாட்டு பாடி பாடி விற்போம் தெரியுமா?
அப்படியாட்டி? சரிட்டி, அப்ப என் கூட சேர்ந்து நீ பாடு, நான் ஆடுதான்டி, அதை பார்த்து வாங்குவா உள்ள.
நான் பாடணும், நீ எனக்கு என்ன தருவ?
எனக்கு கமிஷன் கிடைக்கிற காசுல உனக்கு ஒரு பிரியாணி பொட்டெல்லாம் வாங்கி தரேன்டி.
அப்ப நானும் வரேன், நானும் வரேன். அப்ப என்னையும் சேர்த்துக்கோங்க.
சு, எல்லாரும் அவட்ட கேட்டா அவளுக்கே கிடைக்கிறது 10-500 தான் கிடைக்கும். அதை உங்களுக்கு பிரியாணி வாங்கி உங்க வாயில போட முடியுமாட்டி? சும்மா உதவி பண்றதா இருந்தா பண்ணுங்க, பிரியாணி கிரியாணின்னு கேட்டு பண்ணாதியோ பாவம்.
ஆமாம் சுந்தரி பாவம். சரி, உனக்காக நான் பாடுதண்டி, நீ ஆடு, எல்லாரும் வாங்குவாவோ. பானை பானை பானை, எங்கள் ஊர் பானை, உடையாத பானை, அம்சமான பானை,
பசுமையான பானை, பால் காய்க்கும் பானை,
பொங்கல் வைக்கும் பானை,
பொங்கு பொங்கும் பானை,
அரிசி சோறு பொங்கலாம், பொங்கச்சோறு பொங்கலாம்,
மஞ்சோறு பொங்கலாம், மாங்காய் சோறு பொங்கலாம், கணவர் விரும்பும் பானை,
மனைவி விரும்பும் பானை. என்னட்டு இந்த பிள்ளை கக்கூஸ் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு.
ஆமாக்கா, எனக்கும் அதான் புரியலக்கா. அந்த நெட்டவள்ளி கூட சேர்ந்தாலே கிறுக்காக்கிறதா.
ஆ போதும் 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 சுந்தரி. அடுத்து யாராவது பானை வாங்கும் போது இந்த பாட்டுக்கு ஆடுவோம்.
சரி, இவ்வளவு நேரம் ஆட்டம் பாத்தியெல்லாம், ஆளுக்கு ஒரு பானையை வாங்குங்க. ஒரு பானை 250 ரூபா. கில்லாடி தான் நீ, கடைசியில் எங்களே பானை வாங்க வச்சுட்ட. நீ ஆடாட்டாலும் உங்கள்கிட்ட ஒன்றை தாண்டி நாங்கள் பானை வாங்கியிருப்போம். கூட எங்க மூணு ஒரு பானையை கொடு, பனிமலர் பாட்டிக்கு ஒரு 4 பானையை கொடு.
எதுக்குக்கா பனிமலர் பாட்டி வீட்டுக்கு 4 பானை?
ஆமா, அவங்களுக்கு ஒரு ஒண்ணு, அவங்க மருமகளுக்கு ஒண்ணு, அவங்க மாட்டு பொங்கல்லாம் விடுவாங்களோ, ஒரு 4 பானை வாங்கட்டுமே. வாங்குங்கம்மா பானை, சூப்பரான பானை. சுந்தரி, நீ ஆசைப்பட்ட மாதிரி பானை வாங்கிட்ட மட்டி. நன்றி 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 தெய்வங்களே, நன்றி.
அப்போ சுந்தரி பானையில தான் இந்த வருஷம் பொங்கல்.